We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நேற்று கோயம்புத்தூரில் நடந்த அந்த துயரச் சம்பவம். ஒரு கல்லூரி மாணவி, முதலாம் ஆண்டுன்னு சொல்கிறாங்க, அவர் மீது நடத்தப்பட்ட பாலியல் தாக்குதல், ரேப் அட்டம்ப்ட் அண்ட் ரேப்பு, இதெல்லாத்தையும் தான் வச்சு விரிவாக என்னன்னு பார்க்கலாம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
கோயம்புத்தூரில் அந்த ஏர்போர்ட், ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், அதுக்கு பின்புறமாக இருக்கக்கூடிய ஒரு சாலை அப்படின்னு சொல்கிறாங்க. கோயம்புத்தூர் டோப்போகிராஃபி எனக்கு அவ்வளோவா தெரியாது. நான் வந்து கோயம்புத்தூரில் பல இடங்களுக்கு போனது கிடையாது. கோயம்புத்தூருக்கு நான் மொத்தத்துலேயே ஒரு நாலு அஞ்சு தடவை தான் போயிருப்பேன். அதுவும் ஒரு நாள் விசிட் அந்த மாதிரி தான் போயிட்டு வேலையை முடிச்சுட்டு அப்படியே உடனே ரிட்டர்ன் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் கோயம்புத்தூரில் பல இடங்கள் நான் போனது கிடையாது. மேக்ஸிமம் இந்த இண்டஸ்ட்ரியலைஸ்டு ஏரியா போயிருக்கிறேன், அந்த கொடிஷா அந்த மாதிரி இடங்களுக்கு போயிருக்கிறேனே தவிர இந்த ஏர்போர்ட் சைட்லலாம் அதிகமாக நான் போனது கிடையாது. ஏர்போர்ட்டுக்கு போயிருக்கிறேன், பட் ஏர்போர்ட்டுக்கு சுற்றி இருக்கிற ஏரியாக்கெல்லாம் நான் போய் பார்த்தது கிடையாது. ஏர்போர்ட்னாலே பொதுவாக உங்களுக்கு ஊருக்கு கொஞ்சம் வெளியே தான் இருக்கும், சரியா? சென்னையில் வந்து மீனம்பாக்கம் ஏர்போர்ட் தொடங்கப்பட்ட போது வந்து சென்னைக்கும் அந்த மீனம்பாக்கத்துக்கும் சம்மந்தமே கிடையாதுன்ற மாதிரி ஒரு ஏரியா அது. இன்னமும் இப்போவும் சொல்லப்போனால் அதெல்லாம் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தோடு வரக்கூடிய ஏரியா தான். ஸோ எப்போதுமே ஏர்போர்ட்டுன்றது கொஞ்சம் ஊருக்கு வெளியே தான் இருக்கும். பெண்கள் வந்து அந்த மாதிரி நேரத்தில் அங்கே போனது சரியா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அந்த கேள்வி வந்து கொஞ்சம் தவறான கேள்வின்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு ஆணுக்கு எந்த இடத்துக்கு வேணாலும் போக உரிமை இருக்குன்ற மாதிரி பெண்களுக்கும் போவதற்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஆனால் அப்படி ஒரு ஒதுக்குப்புறமான இடம் தேடி போகணுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. அந்த காதலர்கள் அப்படின்ற இதில் காதலர்கள்னால் எல்லாரும் என்ன சொல்ல, நம்ம திரைப்படங்களில் பார்க்குற மாதிரி நம்ம ஊரில் அது ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. இப்போ அது கொஞ்சம் குறைஞ்சிருக்கா என்னன்னு தெரியல. பீச்சில் வந்து ஜோடியாக ரெண்டு பேர் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்கன்னா போலீஸ் வந்து விரட்டுவாங்க, இங்கெல்லாம் உட்காரக்கூடாது போ அப்படின்னு. அப்போது இந்த மாதிரி பாதுகாப்பான இடம்னு சொல்லக்கூடிய இடங்களில் காதலர்கள் ஒன்றாக அமர்ந்து பேசுவதற்கு வசதியாக இல்லாத போது இந்த மாதிரி விஷயங்களும் அவங்க தேடி போக வேண்டியதாக இருக்குது. என்னுடைய பழைய அலுவலகம் இருந்த இடம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அது நல்ல சிட்டி தான் அது. அதாவது இங்கே ஜெயா டிவின்னு ஒரு சேனலோட ஆஃபீஸ் இருக்குது. அதுக்கு பின்புறம், அதாவது கத்திப்பாராலேருந்து அசோக் பில்லர் வரக்கூடிய நூறடி ரோட்டில் தான். அந்த நூறடி ரோட்டில் உள்ள ஒரு நூறு மீட்ரு இரநூறு மீட்ரு உள்ளே போகணும். ஆனால் அது உள்ளே போயிட்டோன்னு வச்சிங்களேன், அந்த இடம் வந்து ஒரு மாதிரி அமைதியாக இருக்கும். உள்ளே யா ஆள் நடமாட்டமே இருக்காது. சிங்கிள் ஒன் வே முட்டு சந்து மாதிரி போயிட்டு அப்படியே திரும்பி தான் வரணும். அங்கேருந்து அப்படியே வெளியே எங்கேயும் போக முடியாது. அதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, பக்கத்தில் ஒரு சுடுகாடு வேறு இருக்குது. அதனால் பொதுவாக யாரும் வரமாட்டாங்க. நானே பல முறை பார்த்துருக்கிறேன். என்ன பண்ணாங்கன்னா, ஆட்டோலேயோ இல்லை டூ வீலர்லேயோ அந்த சுடுகாட்டுக்கு பக்கத்தில் கொண்டாந்து வண்டியை நிப்பாட்டி வச்சுக்கிட்டு இந்த காதலர்கள் சில பல சில்மிஷங்களில் ஈடுபடுறதை நான் நேரில் பார்த்துருக்குறேன். எங்கள் அலுவலகத்தோட மாடியிலேருந்து பார்த்தோம்னாலே தெரியும். எனக்கு என்னென்னா, முன்னாடியாவது இந்த பிரச்சனையெல்லாம் இருந்தது. இப்போல்லாம் தான் அந்த ஓயோ ரூம்லேருந்து எல்லாம் வந்துருச்சு. ரெண்டு மணி நேரத்துக்கு வாடகைக்கு எடுத்துகிட்டு கூட போகலாம். அப்போ இந்த சில்மிஷங்களில் ஈடுபடுவதை எல்லாம் நீங்கள் ஆதரிக்கிறீங்களா அப்படின்னு ஒரு குரூப் வருவாங்க. அது அவர்களது தனிப்பட்ட விஷயம். அது அந்த தனிப்பட்ட விஷயத்துக்குள்ளே தலையிடுறதுக்கு எனக்கு இல்லை, யாருக்குமே உரிமை கிடையாது. அந்த பெண்ணும் ஆணும் சம்மந்தப்பட்ட விஷயம். அவர்கள் காதலித்தார்கள், அவர்கள் தனிமையான இடங்கள் தேடி போகிறாங்க, அதெல்லாம் அவங்களோட தனிப்பட்ட விஷயம். அப்படி போகிறதே வந்து கொஞ்சம் பாதுகாப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், இந்த காவல்னு ஒரு ஆப் இருக்குங்க. அந்த ஆப்பை தயவு செய்து எல்லோரும் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. பெண்களுக்குன்னு நான் சொல்லலை, ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே தான் சேர்த்து தான் சொல்லியிருக்கேன். தயவு செய்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த குப்பை குப்பையாக எத்தனை ஆப் வச்சுருக்கிறீங்க? நாளைக்கு இது போன்ற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வந்தால் என்ன செய்வீங்க? ஒரு ஆணாக இருந்தால் கூட யாரும் வந்து தாக்கி பணத்தை புடு கொடு, அதை புடு, லேப்டாப்பை கொடுன்னு எதையா பிடுங்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் சொல்லுங்கள். இதுக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு காவல் ஒரு காவல் அதிகாரியாக போட முடியும்? Practically impossible. அப்போது இந்த மாதிரி விஷயங்களில் முதல் பாதுகாப்பு யாரிடமிருந்து தொடங்க வேண்டும்னா ஒவ்வொரு தனி நபரிடமிருந்தும் தொடங்க வேண்டும். நாம் தான் நம்மளை பாதுகாப்பாக வச்சுக்கணும். நாம் வந்து போகும்போது ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்கள்லாம் பார்த்து போகக்கூடாது. இவர்கள் என்ன நினச்சிருந்துருக்கலாம்னா, நம்ம காரில் தானே இருக்கோம், கார் எல்லா பக்கமும் கண்ணாடி ச ஏற்றி இருப்போமே, அப்போ எப்படி என்ன பிரச்சனையாக போகுது அப்படின்ற மாதிரி நினச்சிருக்கலாம். அந்த ஆணும் பெண்ணும் போயிருக்கிறாங்க. அந்த பக்கத்தில் அது அது வந்து அந்த கோயம்புத்தூரை சார்ந்த ஒரு நபர் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், சார் அந்த ஏரியாவே ஒரு மாதிரி மோசமான ஏரியா சார், ஆளே இருக்காது, பகல் நேரத்துலேயே ஆள் இருக்காது சார். அங்கே ஒரே ஒரு டாஸ்மாக் கடையை ஒன்று ஓப்பன் பண்ணாங்க, இப்போ இல்லை, அது போன ஆட்சியிலே ஓப்பன் பண்ணதுன்னு சேர்த்தே சொன்னார். போன ஆட்சியிலே ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து இந்த ஹைவேஸ் பக்கத்தில் வருதுன்ற காரணத்தை சொல்லி மூடிட்டாங்க. மூணு நாளும் சில சமூக விரோதிகள் திடீர் திடீர்னு அங்கே வந்து பிளாக்ல சரக்கு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மூடி போட்டோம் அந்த, ஏன்னா அந்த ஏரியாவில் அந்த கடைக்கு இருந்த ஒரு கட்டடத்தை தவிர வேறு எந்த கட்டடமும் கிடையாதுன்ற மாதிரி ஒரே புதர் காடாக இருக்கும் சார். அது ஒரு சின்ன ரோடு தான், அந்த ரோட்டில் எந்த புழக்கமும் கிடையாது, யாரும் அதிகமாக போக மாட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அதை வந்து அதோட சேர்த்து நீங்கள் இதை பொருத்தி பார்த்தா இந்த இடம் ஆள் நடமாட்டம் இல்லாத இடம்னு நல்லா தெரிஞ்சு தான் இந்த ரெண்டு பேரும் போயிருக்காங்க. போகிறதே போகிறீங்க, பகலில் போய் தொலைய வேண்டியது தானே, அது ஏன் ராத்திரியில் போகிறீங்க? இல்லை, நான் அதுதான் கேட்குறேன். முதல்ல இன்னொரு விஷயம் என்னென்னா, காதலர்கள் நிம்மதியாக சந்தித்து பேசுவதற்கு இடம் கொடுக்காத ஒரு சொசைட்டி இப்படி தான் இருக்கும். காதலையே ம மோசமாக பார்க்கக்கூடிய ஒரு சொசைட்டி. அதன் பிறகு அந்த காதலர்கள் பேசுவதற்கு த பழகுவதற்கு பொது இடங்கள்னு நம்மக்கிட்ட இடங்களே கிடையாது. இருக்குன்னா ரெஸ்டாரண்ட் போகலான்னா அதெல்லாம் காஸ்ட்லி. வேறு எங்கே போகிறது? பீச்சுக்கு போகலான்னா பீச்சில் போலீஸ் தொந்தரவு. இப்படி ஒரு சூழலில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். முன்னேறிய ஐரோப்பிய நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போவும் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய இந்திய பெண்கள் என்ன சொல்கிறாங்க, இது நம்ம ஏற்கனவே ஒரு தடவை பேசியிருக்கோம். அது சிங்கப்பூராக இருந்தாலும் சரி, ஐரோப்பாவாக இருந்தாலும் சரி, இந்திய பெண்களாக இருந்தால் இந்திய ஆண்கள் வந்து வம்பிழுக்கிறாங்க. அதே இந்திய ஆண்கள் அந்த நாட்டு பெண்கள்கிட்டலாம் யார்ட்டையுமே வம்பிழுக்கிறது இல்லை. இல்லை அந்த நாட்டு ஆண்கள் யாரும் இந்திய பெண்களிடம் வந்து வம்பிழுப்பதில்லை. இந்திய பெண்களிடம் வம் வம்பிழுக்கிறது யார்? இந்தியாவை சேர்ந்த ஆண்கள் தான் வம்பிழுக்கிறாங்க அப்படின்றத நம்ம ஏற்கனவே ஒரு போஸ்ட்டில் பேசியிருந்தோம்னு நினைக்கிறேன். ஜெர்மனிலையும் இது மாதிரி நடந்தது, ஆஸ்திரேலியாவில் நடந்தது, சிங்கப்பூரில் நடந்ததுன்ற வரை நம்ம பார்த்துருக்குறோம். அப்போது இது வந்து எங்கே பிரச்சனை வருதுன்னா, இந்திய ஆண்களின் மனநிலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை. சரியா? இந்திய ஆண்களின் மனநிலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, இரவு நேரத்தில் இந்த மாதிரி ஒரு நேரத்தில் ஒரு பொண்ணு வந்து ஒருத்தங்க கூட வந்து உட்கார்ந்துருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த பெண் ஈஸியாக எதற்கும் பணிவாள் அப்படின்ற ம அவளை பயன்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனநிலையோடு தான் ஆண்கள் இருக்காங்க. இல்லை சார், அவங்க ஒரு வேளை வந்து இந்த பெண்ணை வந்து விபச்சாரின்னு நினச்சிருந்துருக்கலான்னு. விபச்சாரியாக இருந்தாலும் அந்த பெண் சம்மதிக்காமல் நீங்கள் எப்படி அந்த பெண்ணை கூப்பிட முடியும்? அது எப்படி சரியாக சட்டப்படி எப்படி சரியாக இருக்கும்? விபச்சாரியாக இருப்பதன் காரணமாகவே எந்த ஆண் வேண்டுமானாலும் அந்த பெண்ணிடம் வந்து தகாத முறையில் நடந்துக்கலாம் அப்படிங்கிறது எப்படி நியாயப்படுத்த முடியும்? நல்லா யோசிச்சு பாருங்கள். ஸோ இந்த முக்கிய காரணம் வந்து இந்திய ஆண்களின் மனநிலை. பெண்களை அவர்கள் வந்து தங்கள் குடும்பத்து பெண்களை தவிர மீதி எல்லாரையுமே போகப்பொருளாகத்தான் பார்க்கிறார்கள். சரியா? அது அந்த மனநிலை மாறாத வரையில் இதெல்லாம் மாறவே மாறாது. இது தொடர்ந்து நடக்கக்கூடிய பிரச்சனை தான். அப்போ இதிலேருந்து தப்பிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், உங்கள் பாதுகாப்பை நீங்கள் தான் உறுதி செஞ்சுக்கணும். ராத்திரி பதினோரு மணிக்கு ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கெல்லாம் போகாதீங்க. சில நேரங்களில் நான் பார்த்துருக்கிறேன், ரா இரவு நேரங்களில் ஹைவேஸில் போகும்போது பார்த்துருக்குறேன். ஹைவேஸில் பார்த்தீங்கன்னா வண்டியை ஓரமாக எங்கேயாவது நிறுத்தி வச்சுட்டு ஏதாவது கசம்சா நடக்கும். அந்த நேரத்தில் எவனா வந்தான்னா என்ன பண்ணுவீங்க? அந்த ஹைவேஸில் உதவிக்கு கூட நீங்கள் ஆளை கூப்பிட முடியாது.
நம்ம யாருமே வந்து பெரிய ஆர்னால்டோ ஜாக்கி சானோ கிடையாதுங்க பத்து பேர் வந்து அடிச்சு போடுறதுக்கு. ஸோ அதெல்லாம் செய்யாதீங்க. அதுக்கு தான் சொல்கிறது. அந்த சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தம் அடிக்கிறேன்ட்டு எங்கேயாவது வண்டியை நிப்பாட்டி தம் அடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் அங்கே ரெண்டு பேர் வந்து உங்க நம்ம அடித்து மிரட்டி போய் எதையா பிடிங்கிட்டு போனான்னா என்ன பண்ணுவீங்க? அதுக்கு தான் வழிகள்லாம் மோட்டல்கள்னு இருக்குது. ஸோ பாதுகாப்பு இருக்கான்றதை முதல்ல பார்த்துக்கோங்க. தனிமை உங்களுக்கு தேவை, உங்கள் காதல் உங்கள் உரிமை, அதிலெல்லாம் யாரும் குறை சொல்ல. தனிமை உங்கள் உரிமை தான். ஆனால் அதே நேரத்தில் உங்கள் பாதுகாப்பை நீங்கள் தானே முதல்ல உறுதி செஞ்சுக்கணும். நானே என் பாதுகாப்புக்கு பாதுகாப்பில் கவனத்தை கவனம் செலுத்த மாட்டேன், அரசாங்கம் தான் என்னை பார்த்துக்கணும்னு சொன்னால் எப்படி செய்ய முடியும்? இந்த இடத்துலையும் அரசாங்கத்தை குறை சொல்கிறதுக்கு வருவாங்க. இது எந்த அரசாங்கம் இருந்தாலும் இது நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அது திமுக அரசாங்கமாக இருந்தால் என்ன, அதிமுக அரசாங்கமாக இருந்தால் என்ன, எந்த அரசாங்கமாக இருந்தாலும் இது நடக்கக்கூடியது தான். அமெரிக்கா போன்ற வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய பெண்களுக்கு அவங்க நாட்டு ஆளுங்களே என்ன அறிவுரை சொல்கிறாங்க, பெண்களே, அந்த அமெரிக்க நாட்டு பெண்களே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவுக்கு போனீங்கன்னா ராத்திரிலலாம் வெளில போகாதீங்கன்றாங்க. ஏன்னா அவங்களெல்லாம் ராத்திரியில் வெளியே போய் பழகுனவங்க. அவங்க நம்ம ஊர் மாதிரி நினச்சிட்டு போகாதீங்க, இந்தியாவில் அப்படி கிடையாது, இந்தியாவில் ராத்திரியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது உலகம் முழுவதும் ஒரு தெரிந்த செய்தியாக ஆகிப்போச்சு. இன்னொன்று, தயவு செய்து நான் எல்லாத்தையும் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்வது, இந்த காணொளி பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நேரத்துலையாவது அந்த காவல் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி வைங்க. அது யூஸ் ஆகலைன்னா பரவாயில்ல, யூஸ் ஆகலைன்னா நல்லது. அப்படி ஒரு பயன்பாடு தேவையாக இருக்கக்கூடிய நேரத்தில் உட்காந்து அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ண முடியுமா? அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா ஓப்பன் பண்ணால் ஒன்றுமே கிடையாது. நடுவில் ஒரு சிவப்பு கலர் பட்டன் இருக்கும், ஹெல்ப் அப்படின்னு போட்டிருக்கோம். அமுக்குனீங்கன்னா போதும், உடனடியாக காவல் கண்காணிப்பு அந்த தலைமை இடத்துக்கு இன்ஃபர்மேஷன் போகும். போன உடனே ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் ஃபோனோட லொக்கேஷனை அவங்க ட்ராக் பண்ணிவிடுவாங்க. உடனடியாக அந்த லொக்கேஷனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு பேட்ரோலுக்கு இன்ஃபர்மேஷன் போய் அந்த பேட்ரோலில் இருக்கிறவங்க உடனடியாக அங்கே வந்துடுவாங்க. காவல்துறையை வந்து பார்த்தா இந்த ஆட்களுக்கு எப்போதும் ஒரு பயம் இருக்கும். யார்? இந்த சமூக விரோத கும்பல்களுக்கு எப்படியும் ஒரு பயம் இருக்கும். காவல் காவல்துறை பார்த்துட்டாங்கன்னா ஓடிடுவாங்க. இதை வந்து ஏதோ ஒரு படம் படம் ஞாபகம் இல்லை, அந்த ஹீரோவாக இருக்கிற ஒரு பையனும் இன்னொருத்தனும் ரெண்டு பேரும் வந்து போலீஸ் கான்ஸ்டபிளாக இருப்பாங்க. அவங்க வந்து யாரோ ஒரு காவல் அதிகாரி சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னார்னு போயிட்டுருப்பாங்க. எதிரில் வந்த ஒருத்தன் பார்த்துட்டு சார் வணக்கம் சார் அப்படின்ட்டு இறங்கி ஓடுவான். பற்றியா நம்ம ரெண்டு பேரும் சாப்பாடு வாங்க போயிட்டுருக்கோம், அவன் இப்போ இதாண்டா இந்த உடுப்புக்கு இருக்கிற மரியாதை அப்படின்னு அந்த படத்தில் ஒரு வசனம் வரும். அப்போ அந்த காவல்துறை அந்த காவலரின் உடுப்புன்றதுக்கே ஒரு மரியாதை இருக்கும்போது உங்களுக்கு இந்த காவல் ஆப்பை வச்சுருந்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஆள் அங்கே வந்துடும். அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனை நடக்கிறதுக்கு முன்னாடியே கூட உங்களை காப்பாற்றுறதுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்குன்றதை நல்லா தயவு செய்து புரிஞ்சுக்கிங்க. இது ஒரு துக்க சம்பவம் தான். அந்த பெண்ணையும் அந்த கூட வந்த ஆண் அவர் யாருன்னு தெரியல, காவல்துறை அதை வெளியிடவில்லை. யார் காவல்துறைக்கு இந்த இன்ஃபார்ம் பண்ணாங்கன்னு தெரியல. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே பிடிச்சிட்டாங்கன்றதும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸோ ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே பிடிச்சிட்டாங்கன்றதும் ஒரு பாராட்டுக்குரிய செய்தி தான். சுட்டு பிடித்தார்கள் அப்படின்னா நான் முதல்ல பயந்துட்டேன்.
வழக்கம் போல் என்கவுண்டர் பண்ணிட்டாங்களா அப்படின்னு. இல்லை, காலில் சுட்டிருக்காங்க, ஓடி ஓடி இருக்காங்க, காலில் சுட்டு அந்த மூணு பேரை பிடிச்சிருக்கிறாங்க போல இருக்குது. இன்னும் சில பேரை தேடுறாங்க அப்படின்னு செய்திகள் சொல்லப்படுது. காவல்துறை தன் நடவடிக்கையை தொடர்ந்து எடுக்கும், அது எடுக்கட்டும். ஆனால் நீங்கள் உங்கள் பாதுகாப்பை நீங்கள் உறுதி செய்து கொள்ளுங்கள். இந்த இடம் பாதுகாப்பு இல்லைன்னு தோணுச்சுன்னா அந்த இடங்களுக்கு போகாதீங்க, அதுதான் ஃபஸ்ட்டு. சரியா? ஒரு மேம்பாலம் இருக்குது, மேம்பாலத்தில் செவுத்து மேலே தான் நான் ஏறி நின்று பார்ப்பேன், இது என்ன அரசாங்கம், நான் செவுத்து மேலே ஏறி நின்று பார்த்து கீழே விழுந்து கா மண்டை உடஞ்சி செத்து போனேன் அப்படின்லாம் நம்ம குறை சொல்ல முடியுமா? அந்த மாதிரி தான் இந்த விஷயமும். ஆள் நடமாட்டம் இல்லாத, அதுவும் ஏர்போர்ட்டு, அந்த ஏர்போர்ட்டில் பத்து மணிக்கு மேலே எந்த வேலையும் இருக்காது. பத்து மணிக்கு ஏதோ டெல்லி ஃப்ளைட் ஒன்று போகும், அதோட முடிஞ்சு போச்சு. அந்த டொமஸ்டிக் டெர்மினலில் சொல்கிறேன். அதுக்கு மேலே அங்கே வேலையே கிடையாது. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் தான். அப்போ அந்த இடமே காலி ஆகிடும். அதன் பிறகு அதுக்கு ஏர்போர்ட்டுக்கு வரக்கூடியவங்களுக்கே அந்த வழியில் வர வேண்டிய அவசியம் இல்லைன்ற மாதிரி ஒரு வழி இருக்கும்போது அந்த ரோட்டுக்கெல்லாம் ஏன் போகிறீங்க? அதுவும் ராத்திரியில். இப்போது ஆப்ஷன் நிறைய இருக்குது, அந்த மாதிரி இடங்களை பார்த்து போய்க்கிங்க. உங்களுடைய ப்ரைவசி வேணும்னா போங்க, வேணான்னு சொல்ல. இந்த மாதிரி இடத்துல போய் ஆபத்தில் மாட்டிக்காதீங்க அப்படிங்கிறது தான் இந்த ரெண்டு வேண்டுகோள். ஒன்று, காவல் ஆப்பை போடுங்க. ரெண்டாவது, உங்கள் பாதுகாப்பை நீங்கள் தான் உறுதி செஞ்சுக்கணும், நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். சரியா? இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.